கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கடந்த நாட்களிலும் நான் கடந்து வந்த பாதை என்ற தலைப்பிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அந்த நிகழ்வை மிகவும் சுருக்கமாக ஒரு சாட்சியாக பதிவிட்டிருந்தேன். மட்டுமல்லாது ஊழிய பாதையில் இருக்கின்ற நெருக்கடிகளையும் பலவிதமான நெருக்கடிகள் உபத்திரவங்களையும் நான் தெரியப்படுத்தி யாவரிடத்திலும் ஜெப உதவியை நான் கேட்டிருந்தேன். சற்றும் சலிக்காமல் அநேகர் தொடர்பு கொண்டு சகோதரர்கள், சகோதரிகள், தாய் தகப்பன்மார் என்று ஏராளமான பேர் எங்களுக்காக பாரத்தோடு கூட ஜெப உதவியை செய்தீங்க. அநேகர் ஜெப ஜெபத்திலே எங்களை தாங்கினீங்க. அதற்காக ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, நம்ம சோதனையின் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் ஜெபம் என்கின்ற ஆயுதம் மட்டும்தான் நம்மை தூக்கி நிறுத்தும். வேற எதாலையுமே நம்மளால தூக்கி நிறுத்த அந்த தைரியத்தை கொடுக்க முடியாது. அந்த ஜெபம் மட்டும்தான் நம்மை ஒவ்வொரு நாளும் தாங்கி நடத்துகிற ஒரு பலனை கொடுக்கிறது இல்லையா? அந்த உதவி எங்களுக்கு நீங்க செய்கிறீங்க, அதற்காக நன்றி. இந்த வேளையிலும் ஆஹ் ஒருவேளை என்னுடைய சாட்சி நீங்க கேட்காமல் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, கடந்து வந்த பாதைகள் என்ற தலையங்கத்தின் கீழ் என்னுடைய சாட்சி மிகவும் சுருக்கமாக நான் அந்த இடத்துல நான் சொல்லியிருப்பேன். அதை பார்த்து விட்டு கடந்து வாருங்கள். நிச்சயமாக நான் என்ன சொல்ல போகிறேன் என்பதனை புரிந்து கொள்வீர்கள். அன்புக்குரியவர்களே, அந்நாட்களிலுமே ஊழியத்திற்கான ஒரு இடத்தை நாங்கள் ஆண்டவருடைய சித்தத்தின்படி பார்த்திருக்கிறோம் என்று சொல்லியிருப்பேன். அந்த இடத்தை இப்பொழுது நாங்கள் தீர்மானம் செய்து கர்த்தருடைய கிருபையினால் நாங்கள் முடித்து விட்டோம். ஆனால் அதற்கான கிரயம் இன்னுமே நாங்கள் செலுத்தவில்லை, சற்றாகிலும் செலுத்தவில்லை. ஆகையினால் அந்த இடத்தின் உரிமையாளர்கள் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார்கள். வருகின்ற ஜனவரி மாதத்திலே முதல் வாரத்திற்குள்ளாக மொத்த தொகையுமே கொடுத்து அவர்கள் எங்களுக்கு அதனை கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள், வாங்கி கொள்ள சொல்லியிருக்கின்றார்கள். ஆகையினால் இன்னும் மூன்று மாதங்கள் மட்டும்தான் இருக்கிறது இல்லையா? ஆகையினால் உடனே நான் உங்ககிட்ட மூன்று மாதம் தான் இருக்கு, உடனே எங்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க, முடிந்த அளவுக்கு எங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்க. நான் கேட்கறதுக்கு வரவே இல்லை, உண்மையாகவே வரவில்லை. என் மனசாட்சியோடு கூட நான் சொல்லுகின்றேன். இந்த வேளை நான் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அந்த மூன்று மாதத்திற்குள் கர்த்தர் எங்களுக்கு அந்த காரியங்களை வாய்க்க பண்ண வேண்டும். ஏனென்றால் எப்பேற்பட்ட தேவைகள் நெருக்கடிகள் மத்தியிலும் நாம் அவரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து அவர் ஒத்தாசை அனுப்புகிற தேவனாக இருக்கிறார் இல்லையா? அவர் ஒத்தாசை பண்ணுகிற தெய்வம். எனவே அந்த தேவனோடு கூட நாம் முறையிடுகின்ற பொழுதே அவர் நமக்கான காரியங்களை வாய்க்க பண்ணி கொடுப்பார். ஆகையினால் உங்களிடத்துல நான் கேட்கின்ற உதவி இப்பொழுதும் அது ஒன்றுதான். நீங்கள் யாவருமே அந்த மூன்று மாதத்திற்குள்ளாக அந்த காரியங்கள், அந்த தேவைகள் சந்திக்கப்படும்படியாகவும், தேவன் எங்களை இன்னும் நாங்கள் கலப்பையில் கை வைத்து விட்டோம், தேவனுடைய சித்தத்தின் திட்டத்தின் வாக்குத்தத்தத்தின்படி அதை நாங்கள் பின்னோக்கி பாராமல் தொடர்ந்து பயணம் செய்வதற்கு கர்த்தர் எங்களை இன்னும் பலப்படுத்தும்படி, இன்னும் ஊழியத்திலே கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்யும்படி, அவருடைய ஊழியம் தடைப்படாதபடிக்கு அநேக ஆத்துமாக்களை தேவனுக்குள் நாங்கள் சம்பாதித்து கொண்டு அநேக ஆத்துமாக்களை அவருடைய வருகையிலே அவர் கையிலே ஒப்பு கொடுப்பதற்கு அற்பமான பாத்திரமாக தேவன் எங்களையும் அனுதினமும் நடத்துவதற்கான பலனை கொடுக்கும்படியாக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. அந்த இடத்தை நாங்கள் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று வாங்குவதற்கும் கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று பயன்படுத்துவதற்கும் அந்த இடத்தை நாங்கள் தீர்மானம் செய்தபடி அந்த நாட்களுக்குள்ளாக அந்த கிரயத்தை கொடுப்பதற்கும் நீங்கள் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. அந்த ஜெப உதவிக்காக தான் இப்பொழுது வந்து நிற்கின்றேன். ஆகையினால் இந்த விண்ணப்பத்தையும் நீங்கள் கருத்தில் கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜெபத்திலே, குடும்ப ஜெபங்களிலே, கூடுகையின் மத்தியிலே இதை ஜெப குறிப்பாக ஏற்றுக்கொண்டு ஜெபியுங்கள். அந்த ஜெப உதவியின் மூலம் தேவன் இன்னும் அந்த காரியங்களை எல்லாவற்றையும் வாய்க்க பண்ணி கொடுப்பார் என்கின்ற நிச்சயத்தோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உறுதியோடும் கூட உங்களுக்கு முன்பதாக இந்த காரியங்களை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நிச்சயமாகவே தேவன் அந்த காரியங்களை வாய்க்க பண்ணுவார். சொல்லியும் செய்யாதிருக்கிறவர் அல்ல. அவர் மனமாற மனுபுத்திரன் அல்ல. அவர் செய்ய நினைத்ததை தடை பண்ணவும் யாராலும் இயலாது. எனவே அது அவருடைய திட்டம், அவருடைய தீர்மானம், அவருடைய ஊழியம். அதனை அவர் பார்த்து கொள்வார் என்கின்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆகினால் தொடர்ந்து ஜெபம் மாத்திரம் செய்யுங்கள். நிச்சயமாகவே தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.